மக்களே, நாங்கள் இன்னைக்கு பங்குனி உத்திரம் வந்திருக்கோம். சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், ஜனங்கள்லாம் பாருங்கள்.
மக்களே, கோயிலுக்குள்ள வந்துட்டோம் பாருங்கள். எங்கள் கூர் கோயிலில் வந்து வள்ளி முருகனுக்கு கல்யாணம் நடக்குது பாருங்கள். முடிஞ்சோடனே தெப்பம் வச்சாங்க, சூப்பராக இருந்துச்சு. வள்ளி திருமண கல்யாணம் பாருங்கள். நேற்று பங்குனி உத்திரம் அதிகமாக கல்யாணம்லாம் நடந்துச்சு சாமிக்கு.
மக்களே, சாமிக்கு திருக்கல்யாணம் நடக்குது பாருங்க.
சூப்பராக இருந்து சாப்பாடெலாம் போட்டாங்க.
பங்குனி உத்திரம் அதிகமாக திருக்கல்யாணம்.
மக்களே, திருக்கல்யாணம் முடிஞ்சோடனே சாமியை வந்து குளத்துல தெப்பத்தில் வச்சு இழுத்துட்டு போனாங்க. நல்லா இருந்துச்சு. தெப்பம் வந்து ஃபுல்லாக குளம் ஃபுல்லாக சாமியை வச்சு இழுத்துட்டு போனாங்க. சூப்பராக இருந்துச்சு. பட்டாசு வேடிக்கை பயங்கரமாக இருந்தது.
கொஞ்சம் எடு, ஒரு நிமிஷம் அதோடவே எடு, ஒரு நிமிஷம்
இதை நீங்களும் பாருங்கள், கடவுளோட அருளை பெறுங்க.
வீடியோ எடுக்கு, வீடியோ போடு.
பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த அண்ணங்கெல்லாம் எடு. ஒழுங்கா கயிறு வச்சு இழுக்கிறாங்க பாரு.
அப்போ நான் எடுத்துட்டு இருக்கோம்.
எதுக்கு
போலாமா?
கிட்ட என் பக்கம் திரும்ப கோஷி திரும்ப
அந்த புகையெல்லாம் போய் புகை மேகங்களா மாறும்.
கோஷி என்ன அந்த பக்கம் ஃப்ரண்ட்ல தான் வருது, பேக்ல போக மாட்டேது.
இப்போ நான் இதுல நம்ம
ஃப்ரண்ட்ல வருது, ஃப்ரண்ட்ல வருது, என் மூஞ்சி தெரியுது, திரும்ப மாட்டேது. அந்த அம்மா அந்த ஒழுங்கா பார்த்து போதும்,
பட்டாசு ட்ரீ போல எரியுது.
பேசாம எடு. இருமா, நான் வரட்டும், அப்படின்னா நான் ஒண்ணு போறேன். நானே ஒரு இது
மீன் தும்பிச்சு.
நானு வந்துச்சுமா, எடுத்ததை பார்க்குறேன். வருது, நான் எடுத்ததெல்லாம் பார்க்குறேன், வந்துடுச்சு.